கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள சின்னட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது முப்பத்தி எட்டு, விவசாயி. இவரது மனைவி பாரதி, வயது இருபத்தாறு. இவர்களுக்கு திருமணமாகி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் ஆறு மாதங்களுக்கு முன் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. துர்வன் என பெயர் சூட்டினர். கடந்த நான்காம் தேதி பாரதி குழந்தைக்கு பால் கொடுத்துக் கொண்டிருந்தார். திடீரென அலறினார். கணவர் சுரேஷ் ஓடி வந்தார். பால் குடித்துக் கொண்டிருந்த குழந்தை திடீரென மூச்சு திணறி மயங்கிவிட்டது என பாரதி அழுதபடி கூறினார். உடனே குழந்தையை தூக்கிக் கொண்டு பாரதியும் சுரேஷும் மருத்துவமனைக்கு ஓடினர். அங்கு குழந்தையை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே குழந்தை இறந்துவிட்டது என தெரிவித்தனர். இதனால் சுரேஷ் உள்ளிட்ட குடும்பத்தினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். பாரதி கதறி அழுதார். ஆனாலும் தெரியாமல் நடந்த சம்பவம் தானே, விடு பார்த்து கொள்ளலாம் என பாரதிக்கு சுரேஷ் ஆறுதல் கூறினார். ஆனால் குழந்தை மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக டாக்டர்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்ததால் பாரதியிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது சுரேஷ், எதற்காக என் மனைவியிடம் விசாரணை நடத்துகிறீர்கள்? குழந்தை மரணத்தில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து போலீசார் குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனை செய்யாமல் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். அன்றே குழந்தையின் உடலை விவசாய தோட்டத்தில் புதைத்தனர். வீட்டுக்கு போன சுரேஷ் பாரதியின் சூட்கேஸில் துணிகளுக்கு இடையில் ஒரு செல்போன் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை பார்த்தார். செல்போனை ஓபன் செய்து பார்த்தார். அந்த செல்போனில் பாரதியும் அவரது தோழி Sumitra வும் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவது போன்ற படங்கள், வீடியோக்கள் இருந்தன. இருவரும் ஆபாசமாக பேசிக்கொள்ளும் ஆடியோக்களும் இருந்தன. அதை பார்த்து சுரேஷ் அதிர்ச்சி அடைந்துள்ளார். சுரேஷ் கோபத்தின் உச்சிக்கே போனார். தாய் வீட்டுக்கு போன பாரதிக்கு போன் செய்தார். Sumitra வுடன் உறவு பற்றி கேட்டு சண்டை பிடித்தார். கணவனின் கோபத்தை கண்டு பயந்த பாரதி உண்மையை ஒத்துக்கொண்டார். நானும் Sumitra வும் ஓரின சேர்க்கை உறவில் இருக்கிறோம் என பாரதி கூறியதும் சுரேஷ் அதிர்ச்சியில் உறைந்து போனார். குழந்தையையும் நீதான் ஏதாவது செய்திருப்பாய், நான் நேரில் வந்தால் அடித்தே கொன்று விடுவேன், உண்மையை சொல்லிவிடு என பாரதியை சுரேஷ் மிரட்டினார். ஆமாம், நான் தான் கொலை செய்தேன், தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என பாரதி அழுதபடி கூறினார்.
நீ உண்மையை சொல்லு, என்ன பண்ண பிள்ளை அதை மட்டும் சொல்லு, நான் சைலண்டா வந்துடுறேன்.
நான் உங்க
சொல்லு.
நான் உங்க
கிட்ட சொல்றதுல என்ன இப்போ சொல்லு பார்த்தா.
ஆ?
நான் சொல்றேன்.
சொல்லு.
உங்க உங்க அண்ணன் அடிச்சான், அந்த ஒரு கோவம் இருந்துச்சு எனக்கு.
ஆ.
ம், அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு வ- சாகடிச்சிடு அப்படின்னா.
ஆ. யார் சொன்னது?
வாய்ஸ் ரெக்கார்டில்.
யார் சொன்னது சாகடிக்க சொல்லி?
சொல்லு பார்த்தா யோசிக்குமானா உன்
சுமி.
யார் யார் சொன்னது?
லைஃபே லைஃப் பார்க்கல யோ.
என் வயசு அந்த போன்ல வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கேட்டுக்குவது தானே.
சரி,
ம். ஆ.
யார் சொன்னாங்கன்னு சொல்லு. நீ உண்மையை சொன்னா மட்டும் தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். சொல்லு.
நிஜமா வந்துடுறியா?
ஆ.
Sumitra சொல்லிருந்து.
Sumitra சொன்னாளா?
ம்.
என்னன்னு சொன்னா?
நான் நான் பேச- நான் பேசுறதெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும் எனக்கு.
ஆ? நான் என்ன பண்ணல, நீ உண்மையை சொன்னா நான் வந்துடுறோம்.
அதான் சொல்றேன்ல வாங்க அப்படின்ட்டு, ஏன் வரமாட்டேன்ற இப்போ?
சரி, நான் வரேன். ஆ, குழந்தை நீ எப்படி கொன்ன?
வா பா- வாங்க நான் சொல்றேன் வா.
நீ சொன்னாதான் வருவோம், நீ சொல்லனா வரமாட்டோம்.
இவ்வளவு தூரம் உங்ககிட்ட சொல்லின்னு தானே இருக்கிறேன். இவ்வளவு தூரம் வெளிப்படையா உங்ககிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு.
சரி, குழந்தை நீ எப்படி கொண்டேன்னு சொல்லு, நான் வரோம்.
அவங்க என்ன அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்றதுக்காக நான் எதுவும் சொல்லல அவங்ககிட்ட.
ஆ.
இப்போ இப்போ மனசாட்சிக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
ஆ.
குழந்தைய நான் சாவடிச்சிட்டேன்.
ஆ. எப்படி சாவடிச்ச?
ஒண்ணும் பண்ணல நானு. எதுவுமே பண்ண வேணாம், வாய் மேல கை வச்சு அவ்வளவுதான்.
வாயை இப்ப மூச்சை பிடிச்சி சாவடிச்சிட்ட.
ஆ.
சரியா பாஷா நீ செஞ்சத?
இப்பதான் அதுக்கு நீ என்ன வேணாலும் தண்டனை கூட நான் ஏத்திக்கிறேன். சரியா? வீட்டுக்கு வரியா?
வரோம்.
உடனே கிளம்பி வா. உன் காலில் வேணா நான் விழுறேன். என்ன என்னை மன்னிச்சிட்டு, நான் பண்ணது பெரிய தப்பு தான், இல்லை நான் சொல்லவே இல்லை. அது இன்னை நான் செத்தாலும் இன்னும் ஏழு ஜென்மத்துக்கு அது மறக்கிறதுக்கு ஆகுறது இல்லை. உன் காலில் நான் விழுந்துடுறேன் நான். இனிமே உன் நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நான் கேட்டுன்னு போறேன். உன் காலிலேயே நான் இருந்துடுறேன். சாகுற வரைக்கும் நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்டு உன் காலடியவே இருந்துன்னு போயிடுறேன் நான். நீ.
சரி வை, வரோம்.
அதைத் தொடர்ந்து கெலமங்கலம் போலீஸ் நிலையத்தில் சுரேஷ் புகார் அளித்தார். போலீசார் வந்து பாரதியிடம் விசாரணை நடத்தினர். அவர்களிடமும் குழந்தையை கொன்றது நான் தான் என பாரதி ஒப்புக்கொண்டார். பாரதியிடம் நடத்திய விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள் வருமாறு: பாரதியின் பக்கத்து வீட்டில் வசிக்கும் தோழி Sumitra வுக்கு வயது இருபது. அவருக்கும் திருமணமாகிவிட்டது. இருவரும் கடந்த நான்கு ஆண்டுகளாக ஓரினச் சேர்க்கையில் இருந்துள்ளனர். பாரதிக்கு மூன்றாவதாக ஆண் குழந்தை பிறந்த பின் Sumitra வுக்கும் பாரதிக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. ஏன் என்னை பார்க்க வரவில்லை என Sumitra கேட்டபோது குழந்தைக்கு பால் கொடுக்கணும், குளிப்பாட்டணும் என பாரதி கூறியுள்ளார். இப்படி பாரதி பலமுறை கூறியது Sumitra வுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது.
உனக்கு குழந்தை பிறந்ததால் தான் என்னை நீ நிராகரித்து விட்டாய், அதனால் முன்பு போல என்னுடன் சந்தோஷமாக இருப்பதில்லை என Sumitra அழுதபடி கூறியுள்ளார். உன்னுடைய குழந்தை துர்வன் தான் நம் சந்தோஷமான வாழ்க்கைக்கு இடையூறாக இருக்கிறான், எனவே குழந்தையை கொன்றுவிடு என Sumitra தினம் தினம் பாரதியிடம் கூறியதாக தெரிகிறது. ஒரு கட்டத்தில் Sumitra சொல்வதுதான் சரி என்ற முடிவுக்கு வந்தார். தோழி சொல்வது போல குழந்தையை கொல்ல பாரதி முடிவு செய்தார். இருவரும் திட்டம் தீட்டினர். அதன்படி கடந்த நான்காம் தேதி பாரதி குழந்தை துர்வனை கழுத்தை நெரித்து கொலை செய்தார். பால் குடித்தபோது மூச்சு திணறியதாக நாடகமாடினார் என விசாரணையில் தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து குழந்தையை கொலை செய்த குற்றத்துக்காக பாரதியையும் கொலைக்கு தூண்டுதலாக இருந்ததாக Sumitra வையும் போலீசார் கைது செய்தனர். நாளை கிருஷ்ணகிரியிலிருந்து மருத்துவ குழுவினர் வந்ததும் குழந்தையின் உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்ய உள்ளதாக போலீசார் கூறினர். தோழியுடனான ஓரின சேர்க்கைக்கு இடைஞ்சலாக இருந்த கைக்குழந்தையை தாயே கொடூரமாக கொலை செய்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.